அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது, நாம் சொன்ன டயத்துக்கு வந்துட்டோம், இன்னும் அந்த லேடியை காணோம். நமக்கு வர்ற அசைன்மெண்ட்டெல்லாம் சொல்லிக்கிற மாதிரியே இல்லையேயா. ம்? பார்ட்டியோட பொண்டாட்டியை எவனோ ஃபாலோ பண்ணுறானா, அவன் யாருன்னு நாம் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். நாட்டில் பாதி புருஷன்மார்களுக்கு இதே பிரச்சனை. இவன் பொண்டாட்டி பின்னாடி இன்னொருத்தன் சுற்றுறதும், அவன் பொண்டாட்டி பின்னால் வேற ஒருத்தன் சுற்றுறதும். சாச்சா சாச்சா, நாடே கெட்டு குட்டிச்சோராகி போச்சுப்பா. இதில் இந்த சீரியலுங்க வேற என்ன ஏது எப்படிங்கிறத அழகாக கற்றுக் கொடுக்குது. என்ன பண்ணுறது, காலம் கலிகாலம் ஆகிப்போச்சு. தெரியாத வரைக்கும் வண்டி நல்லா தான் போகுது. தெரிஞ்சிட்டா இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மள மாதிரி ஆளுங்களை யூஸ் பண்ணுறாங்க. ஆம்பளைங்க மட்டும் என்ன ஒழுங்கு, அங்கேயும் தான் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் எந்த ஒரு பொண்டாட்டியும் வந்து என் புருஷனை ஒருத்தி ஃபாலோ பண்ணுறா, அவள் யாருன்னு கண்டுபிடின்னு இது வரைக்கும் ஒருத்தி கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே ஐயா. யோக்கியமாக இருந்தால் தானே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. இந்த புருஷன் ரொம்ப யோக்கியமானவன், அதனால தான் அவன் பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணுறவனை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான்.
A few moments later.
ஆஹா, அவன் சொன்ன மாதிரியே பார்ட்டி கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டாள் ஐயா. முதல்ல பார்ட்டி கொடுத்த ஃபோட்டோவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ஆஹா, அவளே தான். ஃபோட்டோவில் இன்னும் அழகாக இருக்காள் ஐயா. மேக்கப் அதிகமாக போட்டிருப்பா. ஆஹா, நார் உரிச்ச தேங்காய் மாதிரி நச்சுன்னு இருக்காள் ஐயா. இப்படி இருந்தால் ஒருத்தன் என்ன, 1000 பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது? கண்டிப்பாக இவளோட கள்ளக்காதனை வர சொல்லிட்டு தான் இவன் இங்கே வந்திருப்பா. இவளை ஃபாலோ பண்ணால் அவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடலாம். என்ன அது, நடக்கவும் மாட்டேங்கிறா, நிற்கவும் மாட்டேங்கிறா, அப்படியே ஊந்து ஊந்து போகிறாளே. ஒருவேளை அவனுக்காக வெயிட் பண்ணுறாளோ? இருக்கலாம் இருக்கலாம். இந்த சீக்கிரட்டான இடத்த கண்டுபிடிச்ச புருஷங்காரனுக்கு அவனை கண்டுபிடிக்க தெரியலையே ஐயா. நாம் கண்டுபிடிச்சி கொடுப்போம். ஆஹா, நவ்வூற மாட்டேங்கிறா ஐயா. என்னது, செல்ஃபோன் மணி அடிக்குது. ஆஹா, நம்ம டார்லிங் பேசுகிறா. இந்த நேரத்தில் இவகிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தா பார்ட்டியை கோட்டை விட்டுருவோம். இங்கே பாரு டார்லிங், நான் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன். அட, எனக்கு தெரியாமல் அது என்ன முக்கியமான வேலை? நான் ஒரு சீக்ரெட்டான இடத்துல இருக்கிறேன். என்னது, சீக்ரெட்டான இடத்துலையா? அட, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தனோட பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடி சேர்ப்பால. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.